மணமகன், மணமகன் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் சார்பாக படுகா மேட்ரிமோனி கனெக்ட் இந்த திருமண அழைப்பிதழை கேலக்டிக் ஆன்மாக்கள் மற்றும் பிரபஞ்ச உயிரினங்களுக்கு வழங்குகிறது. அவர்களின் வருகையை போற்றும் வகையில் அனைவரும் கண்களை மூடிக்கொண்டு மூன்று நிமிடங்கள் அமைதியாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்ச நிறுவனங்கள் தம்பதியருக்கு வழங்கும் ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் ஆசீர்வாதங்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இந்த திருமண நிகழ்வை கொண்டாட இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டிக்கொள்கிறோம். நாம் அமைதியை தழுவும்போது பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் ஆன்மாக்களின் ஆற்றல்களுடன் இணைவோம். இந்த சங்கமம் பூமியில் உள்ளவர்களால் மட்டுமல்ல, முழு பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்படட்டும். திருமணத்தை பிரபஞ்சத்தின் இணக்கத்துடன் சீரமைக்கட்டும். ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரிஸ் இந்த ஆன்மீக பரிமாணத்தை அனைத்து எதிர்கால சமூக திருமணங்களுக்கும் அறிமுகப்படுத்துகிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் தயங்காமல் பகிரவும். மேலும் தகவலுக்கு ரமேஷ் கக்கன் அல்லது படுகா மேட்ரிமோனி கனெக்ட் குழுவை தொடர்பு கொள்ளவும். அனைவருக்கும் வாழ்வில் செழிப்பு, சந்தோஷம், அமைதி நிறைய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.